அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் வாஸ்து ஜோதிடம் தமிழ்ல ஒரு வாஸ்து வீடியோ பார்க்க போறோம். அதாவது கமெண்ட்ல நிறைய பேர் கேட்டிருக்காங்க, படுக்கை அறை bedroom நம்ம வீட்டுல எந்த இடத்துல வரலாம், எங்க எல்லாம் வரக்கூடாது அப்படிங்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தேகத்தோட நிறைய கேள்விகள் வந்திருக்கு. அதற்கான விடை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். படுக்கை அறை வந்து ஒரு வீட்டுல எந்த பகுதியில எல்லாம் வைக்கலாம், எங்க வைக்க கூடாது, எந்த எந்த இடத்துல யாருக்கு படுக்கை அறை அமைக்கலாம், எல்லாமே நம்ம ரொம்ப தெளிவா பார்க்கலாம்.
வீட்டில் வந்து நம்ம எங்க படுக்கையறை வைக்கிறது அப்படிங்கிறத இந்த டிராயிங்ல ரொம்ப சிம்பிளா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்ல வந்து மெயின் bedroom அல்லது பிரதான படுக்கையறை ஒரு வீட்டோட தென்மேற்கு பகுதியில தான் அமைக்கணும். அதாவது சவுத் வெஸ்ட் பகுதி இருக்கும்ல, இந்த இடத்துல தான் வைக்கணும். நம்ம கன்னிமுறை அப்படியெல்லாம் சொல்லுவோம். இந்த இடத்துல மாஸ்டர் bedroom வந்து வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த bedroom வந்து யார் பயன்படுத்தணும்னு பாத்தீங்கன்னா அந்த வீட்டோட தலைவன் தலைவி வந்து பயன்படுத்துறது நல்லது. சிம்பிளா சொல்லணும்னா வீட்டோட ஓனர் வந்து இந்த தென்மேற்கு பகுதியோட bedroomல தூங்குறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறமா இப்போ உங்களுக்கு பசங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எங்க bedroom வைக்கலாம்? அடுத்ததா இது பக்கத்திலேயே நீங்க மேற்கு பகுதியில வந்து bedroom வந்து வச்சு கொடுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வேற ஏதோ ஆப்ஷன் கிடைக்கல அப்படின்னா இந்த தெற்கு பகுதியிலே நீங்க வந்து அமைச்சு கொடுக்கலாம். இங்க தென்கிழக்கு போகக்கூடாது, அதுக்கு முன்னாடி இந்த தெற்கு பகுதியில வந்து வச்சுக்கலாம். அப்புறமா பெண் குழந்தைங்களுக்குன்னு பாத்தீங்கன்னா வடமேற்கு பகுதி வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. பெண் குழந்தைங்களுக்கும் அங்க தூங்க வைக்கலாம். கூடவே விருந்தினர்கள் படுக்கை அறையா வேணும்னாலும் நீங்க இதை வந்து பயன்படுத்தலாம். பெண் குழந்தைங்களை பொறுத்தவரையில திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைங்க இந்த அறையில தூங்குனாங்கன்னா அவங்களுக்கு விரைவிலேயே திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி குழந்தை பேரு அது எல்லாத்துக்குமே இந்த வடமேற்கு பகுதி படுக்கை அறை வந்து ரொம்ப நல்லது. அப்புறமா வடகிழக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த இடத்துல படுக்கை அறை வரலாமா அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகம். அங்க வந்து நீங்க படுக்கையறை அமைச்சுக்கிட்டீங்கன்னா குழந்தைங்களுக்கான படுக்கையறை அமைச்சுக்கலாம், அல்லது வயசுல பெரிய தாத்தா பாட்டிக்கு வந்து படுக்கையறை அமைச்சு கொடுக்கலாம். அது இல்லாம திருமணம் ஆனவங்க யாருமே இந்த இடத்த வந்து படுக்கை அறையாக பயன்படுத்தக்கூடாது, ரொம்ப ரொம்ப தவறு அது. அதே மாதிரிதான் இந்த வடக்கு பகுதியுமே. இந்த வடக்கு பகுதியில நீங்க படுக்கை அறை வைக்கிறதுமே நீங்க ஒரு பேச்சுலர்ஸ் bedroom மாதிரி நீங்க வந்து பயன்படுத்தலாம். மற்றபடி படுக்கை அறையா பயன்படுத்துறது வந்து அவ்வளவு சிறப்பு வந்து கிடையாது. வேற வழி இல்லாத பட்சத்துல வேணா நீங்க அதை பயன்படுத்திக்கலாம். ஆனா வந்து இந்த மேற்கு இந்த பகுதி தான் நமக்கு ரொம்ப சிறப்பு. இங்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வைக்கலாம், அதுவுமே பேச்சுலர்ஸ் bedroom ஆ இருக்கிறது நல்லது. அப்புறம் இந்த தென்கிழக்கு பகுதியை பொறுத்தவரையில நீங்க வந்து ஒரு கெஸ்ட் bedroom ஆ வேணும்னா வச்சுக்கலாம். கெஸ்ட் bedroom னு சொல்ற டைம்ல கெஸ்ட் எப்பவும் இருக்க மாட்டாங்க, எப்போதாவது தான் வருவாங்க. இதே வந்து ஒரு பெர்மனண்டா தங்கக்கூடிய ஒரு bedroom ஆ தென்கிழக்கு பகுதியை நீங்க வைக்கவே கூடாது. ஒரு டெம்பரரியா வேணா வச்சுக்கலாம் அந்த மாதிரி. அப்புறம் இந்த கிழக்கு பகுதியை பொறுத்தவரையில இங்க எல்லாம் படுக்கறைகள் வந்து வைக்கக்கூடாது, அவ்வளவு சிறப்பு கிடையாது. அடுத்ததா இந்த வீட்டோட மாடியிலே நம்ம இப்போ அறைகள் வைக்கிறோம். இப்போ தென்மேற்குல நம்ம ஒரு room வச்சிருக்கோம்னா அதே மாதிரி மேலேயும் வைக்கிறோம் அப்படின்னா அது யாருக்கு கொடுக்கலாம்? யாருக்கு கொடுக்கலாம்னா இப்போ உங்களோட பையனுக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க தாராளமா உங்க பையனுக்கு அந்த ரூமை வந்து கொடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு பிறகு உங்க பையன் தான் அந்த வீட்டோட தலைவன். ஸோ அவங்க வந்து தாராளமா பயன்படுத்தலாம். அதே வந்து திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பையனுக்கு தென்மேற்கு bedroom வந்து கொடுக்க கூடாது. அது வந்து வீட்டுல வந்து உறவுகளுக்குள்ளால பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் ஆனதுக்கு பிறகு நீங்க கொடுத்துக்கலாம். பொதுவா சொல்லணும்னா வீட்டோட ஓனர் வந்து தென்மேற்கு பகுதியில உயரமான இடத்துல இருக்கிறது நல்லது. சப்போஸ் நீங்க ரெண்டு bedroom அதே மாதிரி வைக்கிறீங்க, கீழேயும் மேலேயும் வைக்கிறீங்கன்னா மேல உள்ள பெட்ரூமை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தலைவன் தலைவிக்கு வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்க தூங்குறது பாத்தீங்க அப்படின்னா இந்த கட்டில் போடுறது எந்த பெட்ரூம்ல நீங்க இருந்தாலும் அந்த அறையோட மேற்கு சுவர் பக்கமாகவோ அல்லது தெற்கு சுவர் பக்கமாகவோ நீங்க உங்களோட கட்டில் வந்து போடணும். தூங்குறது பாத்தீங்கன்னா தெற்கு பக்கம் தலை வைத்து படுக்கணும். அதாவது உங்க தலை வந்து தெற்குன்னு இருக்குன்னா கால் வந்து வடக்கு பக்கம் இருக்கணும். அந்த மாதிரி தூங்கலாம். இப்படி இல்லைன்னா நீங்க வந்து மேற்கு பகுதி கூட வச்சுக்கலாம். அதே மாதிரி கிழக்கு பகுதியிலே தலை வச்சு படுக்கலாம். யாருக்கு ரொம்ப நல்லதுன்னா படிக்கிற வயசுல இருக்கிற பசங்களுக்கெல்லாம் கிழக்கு பகுதியில தலை வச்சு படுக்கிறது அவங்களுக்குமே ரொம்ப நல்லது. பொதுவா எல்லாருக்குமே நல்லது அப்படின்னா தெற்கு பகுதியில தலை வைத்து படுக்கிறது தான் ரொம்ப நல்லது. அப்போ வந்து கட்டில் போடுறதும் சொல்லிட்டேன், எல்லாம் எந்த எந்த பகுதிகளில் போடணும். இந்த ரூல் தான் நம்ம எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து பண்ணணும். அப்புறம் இந்த தென்மேற்கு பெட்ரூம்ல நீங்க வந்து அட்டாச்சு டாய்லெட் வைக்கிறீங்கன்னா அந்த ரூமோட வடமேற்கு பகுதியில வர்றது மாதிரி பார்த்துக்கோங்க. அது வந்து பிரச்சனை கிடையாது. அதே வந்து ஒரு சின்ன bedroom வச்சுட்டு அந்த இடத்துல வடமேற்கு பகுதியில வைக்கலாம்னா பாத்தீங்கன்னா ஒருவேளை அது சரியா இருக்காது. உங்க வீட்டோட அமைப்பை பொறுத்து அது வந்து மாறுபடும். அதாவது நம்ம வந்து அளவுகள் பார்க்குற டைம்ல கன்னி மூலைன்னு சொல்லக்கூடிய இடத்துல டாய்லெட் வரக்கூடாது. அதுக்காக தான் சொல்றேன், இந்த bedroom முடிகிற டைம்ல நீங்க வந்து வச்சுக்கலாம் அப்படிங்கறத சொல்லியிருக்கேன். இவ்வளவுதான் பெட்ரூமை பொறுத்தவரையில உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க. மேலும் வாஸ்து சம்பந்தப்பட்ட தகவல்களுக்கு நம்ம சேனல் vastu jothidam tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.